வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். சுதந்திரப் போராட்டத்தின் குரலாக வந்தே மாதரம் ஒலித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கோவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவில் ஐம்பது பெண் இயக்குநர்களின் படைப்புகள் திரையிடப்படவுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு துளியளவும் பாதுகாப்பில்லாத சூழல் உருவாகியுள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. தெலங்கானா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துஷார் சுவீர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சுதந்திரப் போராட்டத்தின் குரலாக வந்தே மாதரம் ஒலித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டங்களை இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். நாட்டு மக்கள் ஒவ்வொருவரின் உணர்வாக வந்தே மாதரம் உள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார்.
वंदे मातरम कहता है, अबला के नमाए तबले।
வந்தே மாதரம் கூறுகிறது, கேபோலே மா துமியபலே பகுபல தாரிணீம் நமாமி தாரிணீம் ரிபுதல வாரிணீம் மாதரம் வந்தே மாதரம். அதாவது அபாரமான சக்தி படைத்த பாரத மாதா, சங்கடங்களை தாண்டியும் தோள் கொடுப்பவள், எதிரிகளை அழிக்கும் சக்தியை படைத்தவள். பங்கிம் பாபு உடைய மூல பாடலில் வரும் வரிகளில் துவம் ஹி துர்கா தசப்பிரகரணதாரிணி கமலா கமலதல விஹாரிணி வாணி வித்யாதாயினி நமாமி துவாம் நமாமி கமலாம் அமலாம் அதுலாம் சுஜலாம் சுஃபலாம் மாதரம் வந்தே மாதரம்.
இந்த நூற்றாண்டினை நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.
हमें इस सदी को भारत की सदी बनाना है।
நாம் இந்த நூற்றாண்டினை பாரதத்தின் நூற்றாண்டாக ஆக்க வேண்டும். இதற்கான வல்லமை பாரதத்தின் நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்களிடம் இருக்கிறது. இதற்காக நாம் நம் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய மக்கட்தொகை சாதகம் நம்மிடத்திலே இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் வந்தே மாதரம் குறித்த நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தையும் பிரதமர் வெளியிட்டார். வந்தே மாதரம் பாடலை பாடி பொதுமக்கள் பதிவேற்றம் செய்வதற்கான இணையதளத்தையும் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இந்நாளையொட்டி நாடு முழுவதும் வந்தே மாதரம் பாடல் பாடும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கோவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவில் எண்பத்தோரு நாடுகளின் இருநூற்று நாற்பது திரைப்படங்கள் திரையிடப்படவுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிப்பதை எடுத்துரைக்கும் வகையில் ஐம்பது பெண் இயக்குநர்களின் திரைப்படங்கள் இதில் திரையிடப்படவுள்ளதாகவும் கூறினார். நமது திரைப்படத் துறையினருக்கு சர்வதேச வாய்ப்புகளை ஏற்படுத்தித் தரும் நோக்கில் இந்த திரைப்பட விழா நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். படைப்பாளிகளின் இணைப்பு பாலமாகவும் இந்த விழா திகழும் என்று அவர் கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின்போது தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு பேசுகையில், இந்த திரைப்பட விழா வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் வரும் இருபதாம் தேதி தொடங்கவுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு துளியளவும் பாதுகாப்பில்லாத சூழல் உருவாகியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்ற மூன்று தினங்களுக்குள்ளாக இருகூரில் ஒரு பெண் காரில் கடத்தப்படும் காணொலி வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினர் அப்பெண்ணை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படாததே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பதற்கு காரணம் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கோவை இருகூரில் பெண் கடத்தப்பட்டதாக வெளியான தகவல் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக மாநகர காவல்துறை ஆணையர் திரு சரவண சுந்தர் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண் கடத்தப்பட்டதாக இதுவரை எந்த புகாரும் இல்லை என்று தெரிவித்தார். இது தொடர்பாக வெளியான காணொலியை ஆய்வு செய்து வருவதாகவும் காரின் பதிவெண்ணை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் திரு சரவண சுந்தர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புற்றுநோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்நாளின் நோக்கமாகும் என்று ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
புற்றுநோயை நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாகும். முக்கியமான காரணம் பார்த்தோம்னா மது பழக்கம் உள்ளது, புகையிலை யூஸ் பண்றது, குட்கா ஸ்மோக் பண்றது நமக்கு வந்து புற்றுநோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரே உணவை அதிக நேரம் ஹீட் பண்றதுனால ஹைட்ரோ கார்பன்ஸ் வருது. ஹைட்ரோ கார்பன் தான் சிஏ கோலன் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்ணுல விழித்திரையில வந்து ஒரு புற்றுநோய் வந்து ரெட்டினோபிளாஸ்டோமான்னு சொல்லுவாங்க. எலும்புல வர்ற புற்றுநோய் சார்கோமா குழந்தைங்களுக்கு வருதுங்க. லுக்கீமியா, பிளட் கேன்சர் மேக்சிமம் வந்து குழந்தைங்களுக்கு காமனா வந்து வருது. ஸோ ஆண்கள் பொறுத்தளவுல வந்து வாய், தொண்டை புற்றுநோய் இதெல்லாம் வந்து புகையிலை யூஸ் பண்றதுனால வர புற்றுநோய்கள். பெண்கள் பொறுத்தளவுல முதல் இடத்துல இருக்கிறது வந்து மார்பக புற்றுநோய், அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து டெய்லி வந்து முப்பது நிமிடத்துல இருந்து நாற்பது நிமிடம் வந்து நடக்கணும். சத்தான ஆகாரங்களை சாப்பிடணும். குடிப்பழக்கம், போதை பழக்கம், ஸ்மோக்கிங் கண்டிப்பா வந்து நிறுத்தி ஆகணும்.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும், அதற்கடுத்த இரண்டு நாட்களில் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை எட்டாம் தேதியன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் மாணவர்கள் பங்கேற்ற ஒற்றுமை பேரணி இன்று நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திரு பிரவீன்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்றுமாறு மாவட்ட கண்காணிப்பு அதிகாரி திருமதி கஜலட்சுமி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தெலங்கானா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துஷார் சுவீர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சதீஷ்குமாரை வென்றார். இதர ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் மஞ்சுநாத், ஆலாப் மிஸ்ரா, கின்பால் சோனா ஆகியோர் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாக்ஷி போகாட், மான்சி சிங், ரக்ஷிதா ஸ்ரீ, ஸ்ரேயா லெல்லே ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் மனிஷா துருவ் ராவத் இணையும், ரித்திகா தாக்கர் நிதின்குமார் இணையும், சாத்விக் ரெட்டி ரேஷிகா இணையும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. ஆடவர் இரட்டையர் பிரிவில் அர்ஜுன் அம்சகருணன் இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் சானியா சிக்கந்தர் ரஷ்மி கணேஷ் இணையும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரத்திகா சீலன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று ஏழு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் கரெனி வென்றார். இந்தியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு எழுபத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. ஹாங்காங் சிக்ஸர்ஸ் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இரண்டு ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஆறு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு எண்பத்து ஆறு ரன் எடுத்தது. மழை குறுக்கிட்டதன் காரணமாக மூன்று ஓவரில் நாற்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற மாற்றியமைக்கப்பட்ட இலக்கோடு பேட் செய்த பாகிஸ்தான் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தொரு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர போராட்டத்தின் குரலாக வந்தே மாதரம் ஒலித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
கோவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவில் ஐம்பது பெண் இயக்குநர்களின் படைப்புகள் திரையிடப்படவுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு துளியளவும் பாதுகாப்பில்லாத சூழல் உருவாகியுள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. தெலங்கானா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துஷார் சுவீர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.